Welcome to Prita V N. இன்றைக்கி வீட்டிலே egg and vegetables fried rice எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையானதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது நல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போது ரெண்டு முட்டை இது மாதிரி உடச்சி ஊற்றிருக்கேன். நிறைய பேருக்கு செய்யணும்னா நீங்கள் ஒரு நாலஞ்சு முட்டை கூட எடுத்துக்கோங்க. இப்போது அந்த ரெண்டு முட்டையும் இதில் ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு, மிளகுத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம காய்கறி போட்டுடலாம். குடமிளகா, கேரட், முட்டைக்கோஸ் இது எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்துட்டேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா எண்ணெயிலே அந்த முட்டை எல்லாம் சேர்த்து இந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா கலக்கிக்கிட்டே இருக்கலாம். இதுவும் நல்லா வேகணும். ஒரு முக்கால்வாசி வெந்தால் போதும். இப்போ பாருங்கள், இதெல்லாம் ஓரளவுக்கு முக்கால்வாசி வெந்துடுச்சு. இப்போது இந்த soya sauce and chilli sauce ரெண்டுத்தையும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இப்போது ரெண்டுத்தையும் நான் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ட்ரை ஆகுற வரைக்கும் கலக்கிட்டே இருக்கலாம். இப்போது நான் ரைஸ் வடித்து ஆற வச்சுருக்கேன். இப்போது அதை அதில் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ரைஸ் ஆட் பண்ணி நல்லா ஐ மீன் குழையாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கேஸ் வந்து ரொம்ப ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலக்கி ரெடி ஆகிட்டோடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொத்தமல்லி தூவி சாப்பிட்டுடலாம். சுட சுட egg vegetables fried rice ready. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா like and subscribe. Thanks for வாட்சிங்.